Hi friends, welcome to Pavishka Boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான பியூர் லினன் காட்டனில் டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் பார்க்குறோம். பிரிண்ட் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா சாரீஸ்லையுமே நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன் பேட்டர்ன்ஸும் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாரீ வந்து நல்ல ஒரு சூப்பர் கலர், பார்டரில் வந்து இந்த மாதிரி பிங்க் கலரில் கொடுத்துருக்குறாங்க. பியூர் லினன் காட்டனில் ஆல் ஓவர் சாரியுமே வந்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்கப்பா. டிஜிட்டல் பிரிண்ட். ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் வியூ பார்க்கலாம். சாரீ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணால் சாரீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பிளவுஸு, இது வந்து பல்லு. சாரியோட பிளவுஸ் வந்து ஒன் மீட்டர் இருக்குப்பா. லென்த் வந்து பிளவுஸோட லென்த் வந்து ஒன் மீட்டர் இருக்கு. சாரீ வந்து அஞ்சரை மீட்டர். சூப்பரான லினன் காட்டன்ல ஃபுல்லா சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி லினன் ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டிஜிட்டல் பிரிண்ட் ஒவ்வொரு கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிடிச்ச கலரை அப்படியே வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு சாரீ மட்டும் ஓபன் பண்ணி காட்டியிருக்கிறேன். நெக்ஸ்ட் சாரீ, இந்த சாரியுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆல் ஓவர் சாரியுமே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்து டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து four fifty rupees single piece all over India free shipping கொடுக்குறோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்கப்பா. ஃபுல்லாமே சாரீ ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரீ கலர் பாருங்க, ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல சாரியோட லுக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Four fifty rupees single piece all over India free shipping. Next pattern பாருங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர் பேட்டர்ன், பார்டர் வந்து கிரீன் கலர், லைட் கிரீன் கலருக்கு பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட்ல கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர் பாருங்க. டிஜிட்டல் பிரிண்டோட குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ்மே வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம். Four fifty rupees single piece all over India free shipping. Next design பாருங்க, நல்ல ஒரு பர்பிள் கலர்ல இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செல்ஃப் கலராகவே இருக்கு. நல்ல டார்க் பர்பிள் கலர்ல இந்த மாதிரி பிங்க் கலர்ல வந்து பிங்க்கும் கிரீன் இந்த மாதிரி மல்டிபிள்ல வந்து லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட் கலர், இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாக ஆல் ஓவர் சாரியுமே வந்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்து டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் சாரி, ஒவ்வொரு கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நல்ல ஒரு லினன் காட்டனில் ஃபுல் ஜரி வீவிங்கில் டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பிரிண்ட்டுமே டிஜிட்டல் பிரிண்ட்டுமே சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து ஒரு க்ரீன் கலர் ஷேடில் பர்பிள் கலர் இந்த மாதிரி வந்து எல்லோ கலரில் வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸும் கொடுத்துருக்குறாங்க. லினன் காட்டனில் Pure linen காட்டனில் இந்த மாதிரி ஜரி வீவிங்கில் டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ரைஸ்மே நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த சாரி பாருங்க, இதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பேக் சைடு எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்பா. இந்த கலர்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து four fifty rupees single piece, all over India free shipping. Next பாருங்க, ஒவ்வொரு கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட்டு நல்ல ஒரு யூனிக்காக சூப்பராக இருக்குது. ப்ரைஸ்மே நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சூப்பரான கலர். நெக்ஸ்ட் கலர் நல்ல ஒரு க்ரீன் கலர். இது எல்லாமே செல்ஃப் கலர், பார்டரும் கான்ட்ராஸ்ட் க்ரீனில் டார்க் க்ரீன். அது சூப்பராக இருக்குது. பிரிண்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்க, இதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட். இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட். நார்மல் linen காட்டன்லயே வந்து இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சேல் பண்ணுறாங்க. நம்ம Pure linen காட்டனில் ஆல் ஓவர் சாரியுமே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்து ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்த சாரீ வந்து four fifty rupees single piece, all over India free ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம்ப்பா. நெக்ஸ்ட் கலர் ஒரு ஆரஞ்சு கலர். இந்த கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
Next colour. இன்னைக்கு காட்டின சாரீஸ் எல்லாமே வந்து four fifty rupees single piece, all over India free shipping. எல்லாமே வந்து பியூர் லினன் காட்டனில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்த கலெக்ஷன்ஸ். பிரிண்டோட குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். Pure linen cotton இந்த மாதிரி ஆல் ஓவர் சாரியுமே இந்த மாதிரி ஜரி லைன்ஸில் கொடுத்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்கிற சாரீஸை வந்து four fifty rupees single piece, all over India free shipping. யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். Thank you, bye.